செவிகொடு. யாருக்கு செவி கொடுக்கணும் நீங்க நினைக்கிறீங்களா? ஒரு குட்டி கதை மூலமா அதை உங்களுக்கு சொல்லட்டுமா? லாசரு எனப்பட்ட ஒரு தரித்திரன் இருந்தான். அவன் ஐஸ்வர்யவானுடைய வீட்டின் வாசல் அருகே கிடந்தான். ஐஸ்வர்யவானுடைய வீட்டின் மேஜையின் கீழ் விழும் உணவுகளால் தன்னுடைய பசியை ஆற்றிக்கொள்ள விரும்பினான். அந்த உணவு கூட அவனுக்கு கிடைக்கவில்லை. லாசரு உடல் முழுவதும் பருக்கள் நிறைந்தவனாயிருந்தான். ஐஸ்வர்யவான் லாசருவுக்கு எந்த உதவியுமே செய்யவில்லை. இரண்டு பேரும் மரித்து போனார்கள். பாதாளத்திலே ஐஸ்வர்யவான் வேதனைப்பட்டு கொண்டிருந்தான். ஆனால் லாசருவோ ஆபிரகாம் அடியில் தவழ்ந்து கொண்டிருந்தான். நரக நெருப்பில் வெந்து கொண்டிருந்த அந்த ஐஸ்வர்யவான் ஆபிரகாமை நோக்கி லாசருவின் விரல் நுனியினால் தண்ணீரை தோய்த்து தன்னுடைய நாவுகளை நனைக்கும்படியாக கேட்டுக்கொண்டான். அப்படி முடியாதென்பதை அறிந்து தன்னுடைய ஐந்து சகோதரர்கள் பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்காங்க, அவங்களும் இந்த நரக பாதாளத்துக்கு வராதபடிக்கு கேட்டுக்கொண்டான். ஆனால் அவர்களுக்கு மோசேயும் தீர்க்கதரிசிகளும் உண்டென்று ஆபிரகாம் சொன்னார். ஆமாங்க, இந்த உலகத்தில் சுவிசேஷத்தை அறிக்கும்படியாக அநேக தீர்க்கதரிசிகளும் அநேக ஊழியக்காரர்களும் சுவிசேஷர்களும் நற்செய்தி நூல் வாயிலாக அநேக டிராக்ஸ் வாயிலாக சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டே இருக்கிறாங்க. ரட்சிப்பின் வழியை அறிவிக்கும்படியாக தங்களுடைய வாழ்க்கையை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்து, தங்களுடைய வழிகளை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்து அநேகரை ரட்சிக்கும்படியாக பரலோக ராஜ்யத்துக்கு கூட்டி சேர்க்கும்படியாக அநேக ஊழியக்காரர்கள் இருக்கிறாங்க. அந்த கர்த்தருடைய ஊழியக்காரருடைய சுவிசேஷ வார்த்தைகளை இன்றைக்கு நாம் ஏற்றுக்கொள்வோமா? சுவிசேஷ வழி வார்த்தைகளின்படி நடப்போமா? அநேகருக்கு கர்த்தருடைய வார்த்தையை நாம் கொண்டு செல்வோம். கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கும் தகுதியை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவாராக. ஆமென்.